மார்க்ஸ் அவசியம் தேவை என்ற நூல் மீதான திறனாய்வு கூட்டம் இப்பொழுது தொடங்குகிறது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய தென் சென்னை மாவட்ட துணைத் தலைவர் தோழர் அண்ணாதுரை அவர்கள் இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்துமாறு அவரை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பிற்குரிய தோழர்களே, இந்த இனிய மாலை பொழுதில் தோழர் ரங்கநாயகம்மா எழுதிய சாதிய பிரச்சனைக்கு தீர்வு புத்தர் போதாது, அம்பேத்கரும் போதாது, மார்க்ஸ் அவசிய தேவை என்ற நூல் விமர்சன கூட்டம் தொடங்குகிறது. நூலை குறித்து பேச இருக்கின்ற நம் தோழர்கள் துரைசிங்கவேல் தோழர் முருகன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். நம் அனைவரையும் வரவேற்று பேசுவதற்கு புதுமையர் பரப்புரை மன்றத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் பாஸ்கர் அவர்கள் வரவேற்று பேசுவார்கள். நூலை தமிழாக்கம் செய்த தோழர் கொற்றவை அவர்கள் மேடைக்கு வருவாங்க.
அன்பார்ந்த அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய முதற்கண் செவ்வானக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய பொதுமையர் பரப்புரை மன்றத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் செவ்வணக்கத்தோடு என்னுடைய வரவேற்புரையை தொடங்குகிறேன். பொதுமையர் பரப்புரை மன்றம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியிருந்தாலும் ஒரு அரங்க நிகழ்ச்சி என்ற வகையில் இதுதான் முதல் நிகழ்ச்சி. இந்த முதல் நிகழ்ச்சியே ஒரு தீவிர விவாதத்திற்கும் சர்ச்சைக்கும் ஆளான ஒரு முக்கியமான நூலினுடைய ஒரு திறனாய்வு கூட்டமாக இந்த முதல் நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த பொதுமையர் பரப்புரை மன்றத்தினுடைய குறைந்தபட்ச நோக்கங்களில் ஒரு முக்கிய நோக்கம் கொள்கை என்னவென்றால் மார்க்சியனிய மாவோவியத்தை உயர்த்தி பிடிப்பது. அந்த வகையில் நூலின் மீது வெவ்வேறு கருத்துக்கள் மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் அடிப்படையில் மார்க்சியத்துக்கு மீதான ஒரு பிடிப்போடு இந்த நூலை எழுதியிருப்பவரும் இதை மொழிபெயர்ப்பவரும் ஏற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் இந்த நூலை எழுதிய தோழருடைய மார்க்சிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது, இந்த புரிதலில் நாம் எப்படி சாதிய சிக்கலை புரிந்து கொள்வது என்ற விவாதம்தான் கடந்த 2 மாதங்களாக மிக தீவிரமான சர்ச்சைகளுக்கும் விவாதங்களுக்கும் அவதூறுகளுக்கும் ஆட்பட்ட ஒரு நூலாக இன்றைக்கு இது 2 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஒட்டி நூல் அதிகமான படிகளை கூட விட்டிருக்கிறது. இங்கும் கூட விற்பனைக்கு இருக்கிறது. அண்மையில் நடந்து முடிந்த மதுரை புத்தக கண்காட்சியில் கூட ஒரே நாளில் கூட நிறைய நூல்களை, முதல் நாளிலே நிறைய நூல்களை விட்டிருக்கிற அளவுக்கு இந்த நூல் இன்றைக்கு வாசகருடைய பெரும் கவனத்திற்கு ஆளாகி இருக்கிறது. இத்தகைய ஒரு முக்கியமான விவாதத்துக்குரிய ஒரு நூலை பொதுமையர் பரப்புரை மன்ற சார்பில் சென்னையில் இத்தகைய நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் பெருமைப்படுகின்றோம். அதற்காக இங்கே பேசுவதற்கு நாங்கள் பல பேரை தொடர்பு கொண்டோம். பல காரணங்களால் சில பேரால் கலந்து கொள்ள முடியவில்லை. அது வெவ்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்கள் இங்கு அதிகமாக நம்ம விவாதிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர் அண்ணாதுரை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அவர் சில ஆண்டுகளாக நன்றாக தெரியும். மார்க்சியத்தை எந்த நேரத்திலும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு கொள்கை பிடிப்புடன் தோழர் இருந்து வருகிறார். ஆகவே அத்தகைய ஒரு தோழரையே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றால் நன்றாக இருக்கும் என்று கருதினோம். அதற்காக அவரை அழைத்திருக்கின்றோம். இதே தோழர் திருப்பூரில் நடந்த ஒரு திறனாய்வு கூட்டத்திலும் பேசியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி அவர் தலைமையேற்கிறார். இந்த நிகழ்ச்சி தலைமையேற்கக்கூடிய தோழர் அண்ணாதுரை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக தோழர் துரைசிங்கவேல், மக்கள் ஜனநாயக குடியரசுக் கட்சியினுடைய ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். இந்த அமைப்பானது கடந்த 2011ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. அதற்கு முன்பாக தோழர் துரைசிங்கவேல் 80களில் மார்க்சிய அரசியலுக்கு வந்தவர்.
2002 புடாவில் கைதாகினார். கைதாகும் பொழுது முன்னாலே மக்களது கட்சியின், அந்த கட்சி இன்றைக்கு மாவோயிஸ்ட் கட்சி என்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முன்னாலே மக்களது கட்சியினுடைய மாநில செயலராகவும் அந்த கட்சியினுடைய மையக்குழுவில் மாற்று உறுப்பினராகவும் பணியாற்றியவர். அதற்கு பிறகு வெவ்வேறு காரணங்களால் இந்த பெயரில் இப்பொழுது செயல்படுகிறார். அடுத்ததாக தோழர் இரா முருகன், அவர் வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். தோழரை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருக்காது. அவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு அம்பேத்கர் முன்வைத்த என்ற நூலை அவரும் விவாதத்துக்கு உட்படுத்தி, அதுவும் ஒரு மட்டத்தில் விவாதம் அதிகமாக நடந்திருக்கிறது. நமக்கெல்லாம் பரவலாக தெரியாது. தோழரை பற்றிய இன்னும் வேறு சில குறிப்புகளை தோழர் அண்ணாதுரை அறிமுகப்படுத்தி அவரை பேச அழைப்பார் என்று நான் கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த முக்கியமான நூலுக்கு மொழிபெயர்ப்பாளராக இருந்து இன்றைக்கு மிக தீவிரமான விவாதத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய தோழர் கொற்றவை வருக வருக என பொதுமையர் பரப்புரை மன்ற சார்பாக வரவேற்கின்றோம். அடுத்ததாக இந்த நூலுக்கு உடனடியாக ஒரு திறனாய்வு கூட்டம் ஏற்பாடு பண்ண வேண்டும் என்று நாங்கள் கேட்டபொழுது உடனடியாக ஒத்துக்கொண்டார் தோழர் வேடியப்பன். அவர் இந்த டிஸ்கவரி புக் பேலஸினுடைய உரிமையாளராக இருக்கிறார். அவரையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று அவர் நன்றி உரை ஆற்றுவதற்காக காத்திருக்கிறார். இறுதியாக என்னுடைய வரவேற்பை நான் முடித்துக்கொண்டு தோழர் அண்ணாதுரையை மீண்டும் தலைமையேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
தோழர் பாஸ்கர் அவர்களுக்கு நன்றி. இந்த நூல் 2000 தெலுங்கில் தொடர்கட்டுரையாக வெளிவந்த நூல் இது. தெலுங்கு மொழியில் வெளிவந்து இப்போ ஆங்கிலத்திலிருந்து தமிழ் நமக்கு 2016 தோழர் கொற்றவை மூலமாக தமிழாக்கம் செய்து வந்திருக்கிறது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நீண்டநெடிய கருத்தியல் நடைமுறை என்ற அவருடைய இரு தளங்களிலும் நடந்த போராட்ட வரலாற்றை 20 இயல்களாக நூலை அவர் எழுதியுள்ளார்.
இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள இந்த ஜாதிய சமூக அமைப்பு முறை எப்படி ஒடுக்குவர்களை, குறிப்பாக உழைக்கின்ற மக்களை, குடிப்பகுதியில் உள்ள உழைக்கின்ற தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் சேரி பகுதியினுடைய தொழிலாளர்களையும் எப்படி இது பிரித்து வைத்து வர்க்கமாக ஒன்று சேராமல் தடுத்து கொண்டிருக்கிறது. இதற்கு அம்பேத்கருடைய ஆய்வு எந்த விதத்தில் ஒரு புரட்சிகரமான சமூக அமைப்பிற்கு செல்வதற்கு உறுதுணையாக அவருடைய ஆய்வு பயன்படும் என்று அளவில் இதை ஆய்வு செய்த ரங்கநாயக அம்மா அவருடைய தொடக்க நிலை இந்திய சமூகத்தை, இந்திய துணைக்கண்ட சமூக அமைப்பு குறித்து வருகிற வர்க்க சமூக அமைப்பு முறையிலிருந்து, அதிலிருந்து வந்த சாதிய சமூக அமைப்பு முறையிலிருந்து தொடங்கி அவருடைய கருத்து நிலைகள் எப்படி பல்வேறு இடங்களில் இரண்டு விதமாக அமைந்து போய்விடுகிறது என்பதை நமக்கு எடுத்துக்காட்டியுள்ளார். இதனுடைய விவாதங்கள் செம்மையாக ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு நமக்கு கிடைக்கிற போது இந்திய சமூக அமைப்பினுடைய இந்த ஆதிக்க ஜாதியினுடைய பிற்போக்குத்தனத்தை எதிர்த்து போராடுவதற்கான வழிபாதை நமக்கு கிடைக்கும். அதற்கு தான் இந்த நூல் விமர்சன கூட்டத்தை தொடர்ந்து தோழர்கள் திருப்பூரிலும் இங்கும் நடத்தி வருகிறார்கள். ஒரு முக்கியமான நூல் அம்பேத்கரை குறித்து நமக்கு அவருடைய நூலே நமக்கு தமிழில் கிடைக்கிறது. 37 தொகுதிகளாக கிடைக்கிறது நமக்கு. நாம் அதை புரிந்து கொள்வது என்பது ஒரு விமர்சன வடிவத்தில், அது குறிப்பாக ஒரு மார்க்சிய பார்வையில் கிடைக்கிற போது பெரும் பயனாகவும் நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு உதவி புரியும். அந்த வகையில் இன்றைக்கு நூலை குறித்து விவாதிப்பதற்கு தொடர்ந்து இப்போ இங்கே தோழர் பாஸ்கர் சொன்னார்கள். தோழர் துரைசிங்க வேலை பற்றி நீண்ட காலமாக இடதுசாரி இயக்கத்தில் தொடர்ந்து கலைப்பணியும் தத்துவத்துறையிலும் பணியாற்றி வருகிற தோழர் அவர்கள் சென்ற கூட்டத்திலும் சிறப்பாக அவர்கள் பேசினார்கள். அங்கே திருப்பூரிலும் நம்முடைய நவீன காலம், குறிப்பாக 19-20 தொடங்கினாலும் 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் ஒவ்வொரு சமூக துறையிலிருந்தும் கருத்தியல் துறையிலிருந்தும் நூற்றுக்கணக்கான சிந்தனையாளர்களை உருவாக்கியிருக்கிறது இந்திய துணைக்கண்டம். சுதந்திர போராட்டத்தை தொடங்கி அதை நாம் பார்ப்போம். நிறைய வரலாற்றுத் துறையிலே டி.டி. கோசாம்பி, பொதுவுடைமை துறையிலே ராகுல் சாங்கத்தியாயன், இது மாதிரி பல்வேறு நூற்றுக்கணக்கான அவருடைய சிந்தனைகள் வந்திருக்கு. அதே போல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தரப்பில் நின்று அவர்களுக்காக உண்மையாக உழைத்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தீண்டாமை, அவருடைய சாதி அந்த ஒதுக்குதல் என்பது எப்படி இந்திய துணைக்கண்டத்தில் நடக்கிறது என்பதை முழுமையாக, குறிப்பாக பல்வேறு விதமான விவாதங்களில் அன்றைக்கிருந்த முன்னணி தலைவர்கள் காந்தி தொடங்கி அவர்களோடு நடத்திய அவருடைய விவாதங்கள் தொடர்ந்து பல இடங்களில் களப்பணிகளும் இருந்து பணியாற்றியிருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர் காட்டக்கூடிய அடுத்த சமூக நிலை என்ன என்பதையும் இந்த நூலிலே ரங்கநாயக அம்மா விவாதங்களை தொடங்கியிருக்கிறார். அவருடைய கருத்திலிருந்து முழுக்க முழுக்க அம்பேத்கருடைய நூல் தொகுதியில் இருந்ததால் இந்த உதாரணங்களை எல்லாம் எடுத்து இங்கே ரங்கநாயக அம்மா நமக்கு எடுத்து காட்டுகிறார். அதை குறித்து இப்போது நம்முடைய தோழர் துரைசிங்கவேல் அவர்கள் எடுத்து பேசுவார்கள் என்று கூறுகிறேன். தோழர் அவர்கள் பேசுமாறு அழைக்கின்றேன்.
தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சுபவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு முக்கியமான தலைப்பின் கீழே நாம் விவாதத்தை இங்கே நடத்துவது என்றது ஒரு சிறப்பையும் மகிழ்ச்சியும் தருகிறது. இந்த புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டு வந்தவுடனே வருகின்ற முதல் விமர்சனமாக, இது எதற்கு, இது இடதுசாரிகள் தலித்துகளுடைய இணைப்பை, அவர்களுடைய ஐக்கியத்தை தகர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்ற விமர்சனம் கடுமையாக முன்வைக்கப்பட்டது. மொழிபெயர்ப்பாளர் மீது கூட அவதூறுகள், அவர் பிறப்பின் அடிப்படையிலான விஷயங்கள்லாம் தாக்குதலாக தொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு விவாதம் என்பது ஜனநாயகபூர்வமாக நடக்கப்பட வேண்டும். இந்த புத்தகத்தில் கூட எங்களுக்கு ரெண்டும் உண்டு. ரங்கநாயக அம்மாவுடைய புத்தகத்தின் மீது ஆதரவான கருத்தும் மாற்று கருத்துக்களும் நிறைய உண்டு. ஆனாலும் ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் மாற்று கருத்துக்களை விவாதிக்க வேண்டும், விமர்சனங்களை விவாதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதை நாங்கள் விவாதத்துக்கு முன்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த அடிப்படையில் இதை பற்றிய சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். முதலில் தோழர் கொற்றவைக்கு இதை மொழிபெயர்த்ததற்கு வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தது இது அனைவரும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக குறைந்த விலையில் பதிப்பகத்தை செய்த ரங்கநாயக்கம்மாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மார்க்சிய அணுகுமுறை. சாதாரண இவங்க கூட படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு மார்க்சிய அணுகுமுறை. அந்த அடிப்படையில் தான் வந்து சோவியத்திலும் சரி சீனாவிலும் சரி விலை குறைவான மலிவான பதிப்புகளை வெளியிட்டார்கள். அது கூட கொச்சைப்படுத்தப்பட்டு விமர்சிக்கப்படுது. அது கூட வந்து மலிவாக போடுறாங்க அப்படின்றது கூட கொச்சைப்படுத்தப்பட்டு விமர்சிக்கப்படுது. அது கூட தவறான கருத்து அப்படின்றது என்னுடைய இது ஒரு பாரம்பரியம், மார்க்சிய பாரம்பரியம். இந்த முறை என்பது மார்க்சிய பாரம்பரியம். அந்த அடிப்படையில் அதை வந்து பாராட்டுகிறேன். அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கர் இறுதியாக காரல் மார்க்ஸா புத்தரா என்ற புத்தகத்தை எழுதிய பிறகு அந்த புத்தகத்துக்கு எந்த பதிலும் இல்லாத ஒரு காலகட்ட நிலை வந்த நீண்ட காலகட்டத்தில் அதை முதலில் முடிவுக்கு கொண்டு வந்தது வந்து ரங்கநாயக்கி அம்மா தான். அவங்க தான் அதை வந்து விவாதத்துக்கு கொண்டு வராங்க ஃபர்ஸ்ட். அதுவரை யாருமே வந்து அதை விவாதத்துக்கு கூட துணியில. அந்த ஏற்கனவே இருக்கிற பாரம்பரிய கட்சிகள் கூட அதுக்கு வந்து துணியில. அப்போது அவங்க அதை வந்து முடிவுக்கு வந்து கொண்டு வந்து ஒரு விவாதத்தை தொடங்குறாங்க. அந்த அடிப்படையில் ரங்கநாயக்க அம்மாவுடைய துணிவை வந்து பாராட்டுகிறேன். அது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் கருதுகிறேன்.
குறிப்பான விஷயங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லுங்க தோழர். அந்த விமர்சனத்துல ஏதாவது ஒரு குறிப்பாக சொல்லி சொல்லுங்க.
இல்லை சொல்கிறேன், நான் சொல்லுவேன். அடுத்தது வந்து இந்த புத்தகம் ஒரு விவாதத்துக்கு வந்த பிறகு இது வந்த காலகட்டம்ன்றது வந்து அம்பேத்கர் நூற்றாண்டு வந்து போஸ்ட் மாடர்னிசம் வந்து போஸ்ட் மாடர்னிஸ்டை சேர்ந்த பின்னவீனத்துவவாதிகள் வந்து கடுமையான தாக்குதலை மார்க்சியத்தின் மீது தொடுத்த காலகட்டத்தில் அவங்க வந்து ஆந்திராவில் இதை தெலுங்குல வந்து கொண்டு வராங்க. அந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து இங்கே வரல. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இதுதான். அப்பவே இந்த புத்தகம் வந்திருந்தால் இன்னும் நல்ல விவாதத்துக்கு உதவிகரமாக இருந்திருக்கும். இப்போ வந்தால் கூட இப்போ கூட தேவைப்படுது. இப்போ கூட பொருத்தமான காலகட்டம். என்ன காலகட்டம்னா, இந்துத்துவவாதிகள் அம்பேத்கரை தூக்கி பிடித்து தங்களை வந்து முழுமையாக அவர் வந்து ஆதரித்தார் என்ற கருத்துக்களை கொண்டு போயிருக்கக்கூடிய சூழல்ல அம்பேத்கரை நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தேவைப்படுது ஒரு விவாதம். அந்த விவாதத்தை இந்த புத்தகம் வந்து இப்போ கலப்புது. 2 மாதங்களாக கலப்பிருக்கு. அது நாம் தெளிவாக அம்பேத்கரை பற்றி புதிய கோணங்களில் பல விஷயங்களை புரிந்து கொள்ள வந்து அது உதவுது.
தமிழக சூழல்ல பலர் வந்து இதுக்கு முன்னாடி விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. வச்சிருந்தா கூட ஒரு சரியான ஒரு விமர்சனத்தை வச்சில்லை. ஒரே ஒரு தோழரை தவிர பேராசிரியர் கோ கேசவன் மட்டும் அம்பேத்கரை பற்றி ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம், அவருடைய சாதகமான விஷயங்களை முன் வச்சார். கோ கேசவன் 98ல் அவர் அதுக்கான 96லேருந்து அதுக்கான கட்டுரைகளை வச்சார். அந்த தொகுப்புகள் வந்து 98ல் வெளிவந்தது. தோழர் கோ கேசவனை தவிர வேற யாருமே அம்பேத்கரை மார்க்சிய அடிப்படையில் ஒரு விமர்சன கண்ணோட்டங்களை முன் வச்சது கிடையாது. அப்படிப்பட்ட சூழலில் இது வந்து வருது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. புத்தகத்தை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா, ரங்கநாயகம்மா அம்பேத்கர் எழுதிய விஷயங்கள் இருக்கக்கூடிய சுய முரண்பாடுகளை சில விஷயங்களை நன்றாகவே சுட்டி காட்டுறாங்க. அந்த சுய முரண்பாடுகள் என்று சொல்லி அதை சுட்டி காட்டுறாங்க. அது வந்து நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். அடுத்தது புத்தரை பற்றிய புத்தருடைய கொள்கைகள் சொல்லப்படக்கூடிய கொள்கைகளை அது எப்படி வந்து தவறான கொள்கைகள் அப்படின்றத ஒரு கருத்து நெறிகள் மட்டுமே, அது வந்து ஒரு சமூக மாற்றத்துக்கு வந்து உதவாது, ஒரு நெறிகள் மட்டுமே, அறநெறிகள் மட்டுமேன்றதையும் அவங்க இதில் வலியுறுத்துறாங்க. அப்புறம் மார்க்சியம் எப்படி மாற்று அப்படின்றதுக்கான முயற்சிகளை அவங்க அதில் மேற்கொள்கிறாங்க. அது முழுமையானதா இல்லைன்றது எங்களுடைய கருத்து. அது பின்னாடி நான் விமர்சிக்கிறேன். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அடுத்து அம்பேத்கர் பொருளாதார ரீதியாக மாற்றா சொல்லக்கூடிய அரசு சோசலிசம், அதாவது அனைத்தையும் சமூக உடைமை அரசு உடைமையாக ஆக்கி அதுக்கு சொந்தக்காரர்களுக்கு நாம் மானியங்களை அளிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் அவங்க வந்து விமர்சிக்கிறாங்க, சரியாகவே விமர்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சட்டத்தை உருவாக்குவதில் என்ன பங்காற்றினார் என்ற தரவுகள் விவரங்களை கூட அதில் அவங்க தெளிவாக வச்சிருக்காங்க. இறுதியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அவர்கள் ஒரு மார்க்சிய அடிப்படையில் தன்னுடைய கருத்துக்களை நிறுவ வேண்டும் என்ற சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த முயற்சிகள் பாராட்டத்தக்கது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது நாம் விமர்சனபூர்வமாக பார்க்கும்போது நிறைய விஷயங்களை அந்த புத்தகத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
முதல் விஷயமா அம்பேத்கர் இலக்கிய சான்றுகளை நிறைய தரார். இலக்கிய தரவுகளிலிருந்து விஷயங்களை முன்வைக்கிறார். அந்த புராண இதிகாசங்கள் இதிலிருந்து வைக்கிறார். இது தவறானது, இலக்கியங்கள் வந்து வீணானது, அது எதற்கும் உதவாது, அதிலிருந்து சான்றுகளை அதிலிருந்து தரவுகளை எடுப்பது, அதை அடிப்படையாக வைப்பது தவறு அப்படின்னு ரங்கநாயகம்மா சொல்கிறாங்க. இது தவறானது.